மங்களகாரணி சித்தி மனோரஞ்சனி யோக பரிபூரண தாயே, சித்தமும் கூடிவிடும் வேதங்கள் ஓடி வரும் மூன்றாம் பிறை நாயகி. எல்லோருக்கும் வணக்கம். kanchipuram த்திற்கு அருகாமையில் உக்கல் கிராமத்தில் மடாவளம் தனிலே ஸ்ரீ அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகியான ஸ்ரீ காமாட்சி அம்பாள் மங்களகரமாய் கொலுவிருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாள். மடம் என்றால் இல்லம் என்று பொருள். வளம் என்றால் எல்லா விதமான வளங்களையும் செல்வத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு சொல். மடாவளம் என்றால் எல்லா விதமான செல்வ வளங்களையும் தரக்கூடிய ஒரு இல்லம் என்று பொருள். இந்த பூமியிலே சுயம்பு என்றால் அதற்கு தனியாக ஒரு மகத்துவம் உண்டு. இங்கே மடாவளத்திலே அன்னை காமாட்சி சுயம்பு ரூபம். அன்னையின் அனுக்கிரகம் பெற்ற சங்கரன் குருஜி கூறும் வேதம் சுயம்பு. அன்னையின் திருநெற்றியில் தெரிகின்ற பட்டமும் மூன்றாம் பிறையும் சுயம்பு ரூபம். இந்த மூன்றாம் பிறையானது அன்னை காமாட்சியின் திருநெற்றியில் தெரிவது உலகில் எங்கும் காண முடியாத ஒரு அற்புதமான காட்சியாகும். அதுவும் ஒவ்வொரு மாதமும் அமாவாசையிலிருந்து மூன்றாம் நாள் பிறை ஒளி காட்டுவது உலகில் எங்கும் காண முடியாத ஒரு காட்சி. மனோகாரனாகிய சந்திரனை அன்னையின் திருநெற்றியில் பார்ப்பதால் நம்முடைய மன பயங்கள் நீங்கும், மன உளைச்சல்கள் நீங்கும், தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். சர்வ மங்களங்களும் நிறைந்த இந்த மூன்றாம் பிறையானது சங்கரனின் சுயம்பு வேதத்துடனும் யாகசாலை வேள்வியுடனும் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 7ஆம் தேதி, வைகாசி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை இனிதே துவங்க இருக்கிறது. இந்த மூன்றாம் பிறையை காண்பதாலும் சங்கர் குருஜியின் வேதத்தின் மகிமையாலும் நம்முடைய எண்ணங்களும் வேண்டுதல்களும் நிறைவேறும் என்பது நிச்சயம். மக்கள் அனைவரும் திரளாக இதில் பங்கு பெற்று குரு ஆசியையும் அன்னையின் அருளையும் பெற்று இனிதே வாழ அன்புடன் அழைக்கிறோம்.